என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ பணக்கஷ்டத்தில் துடிக்கிறதையும் சிரமங்களால் சோர்ந்திருப்பதையும் நான் அறிந்திருக்கிறேன். ஒரு ரூபாய்க்கு என்ன செய்யலாம் என்று எண்ணி எண்ணி கணக்கிடுகிற உன் மனதின் சோகத்தை நான் கவனித்திருக்கிறேன். ஏன் இப்படி பணம் கிடைக்காமல் இருக்கிறது, ஏன் எப்போதும் வசதியின்றி வாழ வேண்டும் என்று மனதிற்குள்ளே அழுகிறாய். நீயே பாரு, ஒரு நாள் வேலையில்லாமல் வீட்டில் இருந்தாயே, அந்த நாளெல்லாம் என்னை தேடி அழைத்திருந்தாயே. அப்போது நான் உனக்கு ஒரு வேலை வாய்ப்பை தந்தேன். ஆனால் அந்த வேலையில் கூட உனக்கு போதுமான சம்பளம் இல்லை என்று என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய். உன் தேவைகள் கூட முடியாமல் போகின்றன என்று உன் கண்களில் கவலை தெரிகிறது. அதை நான் காண்கிறேன் மகனே, மகளே. பணக்கஷ்டம் என்பது உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியாது. ஏனெனில் உன் வாழ்க்கையை நிர்ணயிப்பது பணம் அல்ல, நான்தான். உலகம் சொல்வது போல் பணமில்லாதவன் என்ன செய்வது என்ற கேள்விக்கு என் பதில், நம்பிக்கையுள்ளவன் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று இருக்கும். உன்னிடம் இருக்கிற நம்பிக்கை, என்னை பற்றிய உன் விசுவாசம், அதை நான் பார்க்கிறேன். நீ யாரிடமும் கையேந்த விரும்பவில்லை. நீ உன்னுடைய முயற்சியில் இருந்து வாழ விரும்புகிறாய். அதற்காகவே நான் உன் முயற்சியில் ஆசீர்வாதம் வைக்கிறேன். உனக்கு திறவப்படும் வாயில்கள் திறந்துவிடப்படும். இன்று வரை மூடியிருந்த வாயில்கள் இன்று திறக்கப் போகின்றன. நீ எதிர்பாராத சந்தாதாரர்கள் உனக்கு தேடி வருவார்கள். நீ திட்டமிட்டது போல பணம் வரவில்லை. வாடகை, பள்ளிக் கட்டணம், மருத்துவ செலவுகள் அனைத்தும் சேர்ந்து உன் மனதை கிழிக்கின்றன. ஆனால் மகனே, மகளே, உனக்கு என் அருளே போதுமானது. நான் உன் தேவைகளுக்கு ஏற்ப தேவையான பணத்தை அனுப்புகிறேன். இன்று ஒரு நிதி அற்புதம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ பார்த்து பார்த்து பணம் இல்லாமலே பல சந்தர்ப்பங்களை தவறவிட்டாயே. அந்த வேதனையை நான் உணர்கிறேன். ஆனால் இனி நீ தவறவிட்ட சந்தர்ப்பங்களை அல்ல, நானே உருவாக்கும் புதிய வாய்ப்புகளை சந்திக்கப் போகிறாய். ஒரே நேரத்தில் பல நன்மைகள் உன் வீட்டிற்குள் வரப்போகின்றன. நீ பணம் இல்லை என்பதால் உன் முகத்தில் இருந்த சந்தோஷமே மங்கிவிட்டது. நீ கோபத்தோடு பேசுகிறாய், சில நேரம் தேவனையும் குறை கூறுகிறாய். ஆனால் எனக்குத் தெரியும், அது உன் மனவலியின் வெளிப்பாடு மட்டுமே.
உன் இருதயத்தின் ஆழத்தில் என்னை நம்பிக்கையுடன் பார்த்து காத்திருக்கிறாய். அதற்காகவே நான் உன் நம்பிக்கையை வெறுமனையாக விடமாட்டேன். நீ ஒவ்வொரு நாள் என்னிடம் கேட்டவையாக குறைவில்லாத வாழ்வு, சமாதானம், பிழையில்லா நிதிநிலை, இதையெல்லாம் நானே உனக்குக் கொடுக்க விரும்புகிறேன். நீ பசியோடு இருக்கக்கூடாது. உன் பிள்ளைகள் பிழைக்கும் வாழ்க்கையை வாழக்கூடாது. எனவேவே என் பிள்ளையே, உனக்கு நான் போதியதைக் கொடுப்பேன். பணக்கஷ்டம் என்பது கடைசி நிலை அல்ல, அது ஒரு தற்காலிக நிலை. இது கடந்து போகும். நீ என்னை விசுவாசத்தோடு நாடுகிற போது நானும் உன் வழியை சீராக்குகிறேன். உன் வேலைக்கு ஊதிய உயர்வு வரும். புதிய வாய்ப்பு வரும். வியாபாரத்தில் ஓய்ந்திருந்த லாபம் திரும்பும். சுரண்டப்பட்ட வாயில்கள் திறக்கப்படும். கணக்கிட முடியாத அற்புதங்கள் நடக்கும். மற்றவர்கள் உன்னை பார்ப்பார்கள், இவனுக்கு எப்படி இப்படி பணம் வந்தது என்று. ஆனால் நீ உன் வாயால் சாட்சியளிப்பாய், இது என் தேவன் கொடுத்த வரம் என்று. அது என் மகிமைக்காகவே நான் செய்கிறேன். உன் தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்ய நான் ஆசைப்படவில்லை, பிறருக்கும் கொடுப்பவனாக உன்னை உருவாக்க விரும்புகிறேன். உன் பணம் பற்றிய சோகங்கள் முடிந்துவிட்டது. இனி நீ அநேகருக்கு உதவக்கூடியவராக மாறப்போகிறாய். ஏனெனில் நான் உன் கையை ஆசீர்வதிக்கிறேன். நீ வியக்கும்படி அனுபவிக்கப் போகிறாய். உன் கண்களில் கண்ணீர் இல்லை, சந்தோஷம் இருக்கும். உன் வீட்டில் வறுமை இல்லை, நிறைவோடு இருக்கும். நம்பிக்கை இழக்காதே. நீ எதிர்பார்த்த பணம் இன்னும் வரவில்லை என்றாலும் என் பதில் வரும். அது தாமதமானதாக தோன்றலாம், ஆனால் அது துல்லியமான நேரத்தில் வரும். இன்று உன் குடும்பத்திற்குள் நிதி சார்ந்த அமைதி பரவுகிறது. என் வார்த்தையை நம்பு. உனக்கான ஆசீர்வாதங்கள் முடக்கப்பட்டிருக்கவில்லை, அவை தாமதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இப்போது திறக்கப்படுகிறது. என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ இப்போது எதிர்கொண்டு கொண்டிருக்கும் பணக்கஷ்டம் உன்னை சோர்வடையச் செய்திருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், இது உன் முடிவல்ல, உன் புதிய துவக்கம். இன்றைக்கு உன் வாழ்க்கையின் திருப்புமுனை தொடங்கப் போகிறது. நீ பணம் இல்லாமல் நிம்மதியற்ற நாட்களை கழித்தாய். கடன் கொடையாளர்களின் அழைப்புகள், செலவுகளை சந்திக்க முடியாமல் வந்து விழும் அழுத்தங்கள், குடும்பத்தில் ஏற்படும் மன அழுத்தங்கள் அனைத்தையும் நீ சுமந்து வந்திருக்கிறாய். ஆனால் இப்போது உன் நிதி சுமைகளை நான் எடுத்துக்கொள்கிறேன்.
உனது கணக்கில் ஒன்றுமில்லாத நேரமும் பையில் ரூபாய் கூட இல்லாத தருணமும் உன் நெஞ்சில் ஒரு பக்க வலியாக இருந்திருக்கலாம். இப்படி என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று என்னை நோக்கி துடிக்கிற உன் மனதைக் கண்டேன். உன் இரத்த வழியில் ஓடும் விசுவாசத்தை நான் பாராட்டுகிறேன். நீ யாரிடமும் கையெடுப்பதில்லை, என் மேல் மட்டுமே கண்ணை வைத்திருப்பதை நான் நேசிக்கிறேன். நீ காணும் பணக்கஷ்டம் ஒரு பரிசோதனை. இது உன் நம்பிக்கையின் வலிமையை வெளிப்படுத்தும் நேரம். பணம் குறைந்திருக்கலாம், ஆனால் உன் உள்ளத்தில் உள்ள நம்பிக்கை பெரிது. அதுதான் நான் தேடிக்கொண்டு வருகிற செல்வம். நீ என்னை தேடுகிறாய், அதற்காகவே இன்று நான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவை திறக்கிறேன். நீ கடந்த நாட்களில் கேட்ட பிரார்த்தனைகள் வீணாகும் என்று எண்ணாதே. ஒவ்வொரு கண்ணீரும் என் கண்களில் திரவமாய்த் தேங்கியுள்ளது. ஒவ்வொரு முறை வங்கிக் கணக்கை பார்த்தபோது ஓர் அற்புதம் நடக்க வேண்டும் என்று உன் உள்ளம் கேட்டதை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அந்த அற்புதத்திற்கான நேரம் வந்துவிட்டது. உனக்குத் தெரியாத வழிகளிலே பணம் உன்னிடம் வந்து சேரும். கடைசி நிமிஷத்தில் ஒரு தரமான உதவி வரும். வேலைக்கான வாய்ப்பு திறக்கப்படும். நீ பரிசுத்தமாக காத்திருந்ததற்கான பதிலாக நான் உன் கைகளை நிறைக்கும். நீ பெற்றதாக நினைக்காத அளவுக்கு நான் உனக்கு கொடுப்பேன். மகனே, மகளே, நீ ஒரே மாதத்தில் பணம் சேர்த்து மாத கடைசி வரை லட்சியத்துடன் வாழ நினைக்கிறாய். ஆனால் அன்றாட செலவுகளும் திடீர் ஏற்பாடுகளும் உன் திட்டங்களை சீரழிக்கின்றன. இன்று நான் உன் திட்டங்களுக்கு ஒத்துணை அளிக்கிறேன். நீ தேவையைப் பற்றியே சிந்திக்க வேண்டியதில்லை. ஏனெனில் தேவையை உண்டாக்கும் முன்பே தீர்வை நான் ஏற்படுத்துகிறேன். நீ கடன் வாங்கியவனை பார்த்து கண்கள் கீழே போன தருணம் உனக்கு நினைவிருக்கிறதா? அப்போது உன் மனதிலிருந்து எழுந்த ஒரு சத்தம், இனிமேல் கடனில் விழக்கூடாது, அந்த சத்தியத்தை நான் கேட்டிருக்கிறேன். உன்னை மீட்டெடுக்கும் ஒரு ஆசீர்வாத காலம் இன்று ஆரம்பிக்கிறது. என் வார்த்தையில் எழுதியிருக்கிறேன். யாதொரு நன்மையையும் என்மேல் நம்பிக்கையுடையவர்களுக்கு நான் மறுப்பதில்லை. நீ என்னை நம்புகிறாய். அதற்காகவே பணமற்ற காலம் நீங்கும். பண்ணையிலும் வருவாய் வரும். வேலைவாய்ப்பிலும் ஊதிய உயர்வு இருக்கும். புதிய வழிகள், புதிய நிதி ஆதாரங்கள் உன் வீட்டிற்குள் வரக்கூடியவை. உன் வாழ்க்கையில் பணம் ஒரு பிரச்சனையாக இல்லாமல் பெருமையா மாறும். நீ பின்பற்றும் ஒரு வருமான ஆதாரம் மட்டும் இல்லாமல் பல வழிகளில் ஆசீர்வாதம் வரும். யாரோ ஒருவரிடம் இருந்து உதவி மட்டும் அல்ல, நீயே பிறருக்கு உதவக்கூடிய நிலையில் உண்டாகிறாய். இந்த உலகம் சொல்வது என்ன தெரியுமா? பணம் இல்லாதவன் இழிவானவன். ஆனால் நான் சொல்வது, பணம் இல்லாமலே என்னை நம்புகிறவன் உண்மையான நற்பேறுகளை அனுபவிக்கிறவன்.
உனது வாழ்க்கையில் நான் இன்று புதிய பரிசுகளையும் புதிய வருமான வாய்ப்புகளையும் கொண்டு வருகிறேன். இது திடீர் மாற்றம் போல இருக்கும். ஆனால் இது நீ காத்திருந்து விசுவாசத்தோடு எதிர்பார்த்த அந்த சந்தோஷத்தின் விளைவு. நீ ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாமல் துடித்த நாளில் என் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை மறந்துவிடாதே. அந்த நம்பிக்கைக்கேற்ப நான் இன்று பத்தாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய், ஒன்று லட்சம் ரூபாய் என்று அனுப்பக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆனால் அவை எல்லாம் என் கரத்தில் இருந்த ஆசீர்வாதம். அன்பே, இந்த ஆசீர்வாதங்கள் உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்கும் உன் பிள்ளைகளுக்கும் அவர்களின் எதிர்காலத்திற்கும் ஒரு வலுவான நிதி அடித்தளம் உருவாகப் போகிறது. நீ இந்த சந்தர்ப்பத்தை பின் தொடரும் தலைமுறைகளுக்கு சொல்லப் போகிறாய், எனது தேவன் என் பணக்கஷ்டத்தை மாற்றினார் என்று. வாக்குத்தத்தமாக இயேசு சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் தேவைகள் எல்லாம் என் மேல் கையில் வைத்திருக்கின்றன. நீ மட்டும் மனம் தளராதே. உன் பிரார்த்தனைக்கு பதில் வரும். பணம் தாமதமாகலாம், ஆனால் அது துல்லியமான நேரத்தில் வரும். பிலிப்பியர் நான்கு மணி பத்தொன்பது நிமிடம். விரிவாக்கம். முடிவுரை. இன்று நீ பாராத வசதிகள் உன்னுக்காக திறக்கப்படுகின்றன. பணம் இனி உன்னை கட்டுப்படுத்தாது, நீ பணத்தை கட்டுப்படுத்தப் போகிறாய். காரணம், நான் உன்னுடன் இருக்கிறேன். விசுவாசத்தோடு எதிர்பார்த்து வாழ்ந்ததற்காக இப்போது ஆசீர்வாதத்தோடு வாழப்போகிறாய்.